கூடிய 22ஆம் தேதி தமிழக முதலமைச்சரை வந்து திருப்பூர் வராரு. அவருடைய கவனத்தை ஈர்க்கும் விதமா நம்ம மேயர் மேல இருக்க குற்றச்சாட்டை எடுத்து வைக்கிற விதமா அவருக்கு கருப்பு கொடி காட்டலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறோம்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
வணக்கம். அதாவது திருப்பூர்ல வந்து நம்ம மேயர் பதவி ஏற்று எத்தனை வருஷம் ஆச்சுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இது வரைக்கும் நம்ம மேயர் வந்து எந்த பணி செஞ்சிருக்கிறாருன்னு கேட்டாக்கா அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை கேட்டோம். இது வரைக்கும் அவரால் கொடுக்க முடியல. அதனால வந்து அவரை கண்டிச்சு ஒரு தீர்மானமா நம்ம ஒரு முடிவு பண்ணியிருக்கிறோம். சொத்து வரி, இந்த தொழில் வரி, குப்பை வரி எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா மாமன்ற கூட்டத்துல வந்து ஒரு தீர்மானம் கொண்டாந்தாங்க. அந்த தீர்மானத்துக்கு அனைத்து கட்சியுமே வந்து எதிர்த்தாங்க. ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய அனைத்து கூட்டணி கட்சிக்காரங்க எல்லாமே எதிர்த்தாங்க. அதுக்கு இது நாள் வரைக்கும் வந்து மேயர் சார்பா எந்த பதிலும் கொடுக்க முடியல. அவர்கிட்ட என்ன பதில்னு கேட்டாக்க என்ன சொல்றாருனாக்கா, இந்த தீர்மானத்தை பத்தி நம்மளுடைய தமிழக அரசுக்கு அனுப்பியிருக்கிறோம், தமிழக அரசு இருந்து என்ன பதில் வருதோ அதை பொறுத்துதான் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஆனா தமிழ்நாடு அரசுல இருந்து இது வரைக்கும் எந்த பதிலும் வரல. தமிழ்நாடு அரசோட ஆட்சி இன்னொரு 10 மாசத்துல முடிய போகுது. அப்ப இந்த மக்களுடைய பிரச்சனைகள் என்ன ஆகும்னாக்கா ஒண்ணுக்கும் எதுக்குமே பதில் இல்லை. இதனால அங்க இருக்கக்கூடிய அனைத்து மாமன்ற உறுப்பினர்களும் ராஜினாமா செய்யணும். அப்படி ராஜினாமா செய்ய அவங்க மனசு இல்லைனாக்கா அவர் மேல நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்து அவரை நீக்கணும் அப்படின்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இதை வலியுறுத்தி வரக்கூடிய 22ஆம் தேதி தமிழக முதலமைச்சரை வந்து திருப்பூர் வராரு. அவருடைய கவனத்தை ஈர்க்கும் விதமா நம்ம மேயர் மேல இருக்க குற்றச்சாட்டை எடுத்து வைக்கிற விதமா அவருக்கு கருப்பு கொடி காட்டலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறோம். முதலமைச்சருக்கு, திருப்பூர் வரக்கூடிய முதலமைச்சருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக கவன ஈர்ப்பு அப்படின்ற சார்பாக ஒரு கருப்பு கொடி காட்டலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அதுக்கு இடையில ஒரு நல்ல முடிவா அவரே எடுத்துட்டு ராஜினாமா செய்யறது சால சிறந்தது அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சியோட ஒரு முடிவுங்க. கட்சியில எந்த பிரச்சனையுமே இல்லை. ஒரு சின்ன பிரச்சனை நடக்குது, ஊருக்கும் உலகத்துக்கு எல்லாமே தெரியும். மிகவும் நேத்து கூட நம்ம ஐயா சொல்லியிருக்கிறாரு, உடனடியாக கூடிய சீக்கிரம் சரியாயிரும். அதுக்கும் கட்சிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எங்கேயுமே இல்லை. சந்திக்கலன்னா பிரச்சனை இருக்குன்னா சந்திக்கல, சந்திப்பாங்க, கண்டிப்பா சந்திப்பாங்க. அதாவது ஐயா தெளிவா சொல்லிக்கிறாரு, வரக்கூடிய 2026ல எந்த அணியில நாங்க சேர்றோமோ அந்த கூட்டணி ஜெயிக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா எந்த அணின்னு ஐயா சொல்லல. அதாவது வெற்றி கூட்டணி அமைக்கிறது ஐயா தான். அதனால நாங்க பாட்டாளி மக்கள் கட்சி எந்த அணியில இருக்கோமோ அது வெற்றி கூட்டணி.
இல்ல, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தா தேர்தலை சந்திப்போம். இன்னைக்கு உதாரணம் கொடுத்திருக்கிறாரு. அது வந்து பொதுவா வந்துங்க இந்த கூட்டணியில வந்து இதுவரைக்கும் தமிழ்நாடு அமைச்சரவையில வந்து கூட்டணிக்கு இடம் இல்லை. அது நாங்க முயற்சி பண்றோம். முயற்சி பண்ணும்போது அவர் அவரவே பேசுறோம்னு நினைச்சிட்டு அவர் பதில் சொல்லியிருக்கிறாரு. நாங்க அவரை மையப்படுத்தி பேசல. எங்களுடைய அன்புமணி ராமதாஸ் சொன்ன கருத்து அதுதான். அதுக்கு இவர் பதில் சொல்லியிருக்கிறாரு. கூட்டணி ஆட்சி அதுக்கு அவரால பதில் சொல்ல முடியல. எங்க அன்புமணி ராமதாஸ் அவர் சொன்னதுக்கு பதில் சொல்றாரு.
இல்லையே, திமுக தலைமையில் ஆட்சி அமையும் தானே சொல்றாரு.
ஆமா, இப்போ அவர் தெளிவா இருக்கிறாரு. அதாவது தனிப்பெரும்பான்மை சொல்லாம தனிப்பெரும்பான்மையோடு அதிமுக ஆட்சி அமைக்குன்னு அவர் சொல்றாரு.
கூட்டணி ஆட்சின்னு சொல்ல இல்லவே இல்லை சொல்றாரு. ஆமா, கூட்டணி ஆட்சி இல்லையே இல்ல.
அவர் சொல்றது தப்பு இல்லையே. அவர் தெளிவா அவர் சொல்லணும் இல்லையா? அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு. அமித்ஷா தெளிவா ஒவ்வொரு முறையும் பிரஸ்காரம் கேட்கும் போது தெளிவா சொல்றாரு, கூட்டணி மந்திரி சபை தான் அப்படிங்கிறாரு.
அப்ப அதிமுக
அதிமுக தான் தமிழ்நாட்டுடைய கூட்டணிக்கு தலைமை.
வாய்ப்புகள் இருக்குங்களா? தவெக.
இப்ப அது சொல்ல முடியாதுங்க. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் தான் போட்டியிடும்.
இல்ல, கரெக்ட்னா
அது உங்க பார்வைக்கு தெரியுது. இப்ப இன்னும் கொஞ்சம் அதுக்கு முன்னாடி பாத்தீங்க, நேத்து பாத்தீங்கன்னா அப்படி தெரியும். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா திமுகவோட கூட்டணி அப்படின்னு சொல்லி இந்த பத்திரிகை நீங்க தான் சொன்னீங்க. நாங்க அதையும் மறுத்தோம். அண்ணா திமுக கூட்டணியான்னு கேட்டீங்க, அதையும் மறுக்கல. என்ன சொல்றோம்னாக்கா இன்னும் தேர்தலுக்கு 7-8 மாசம் இருக்குது, அப்ப பாத்துக்கலாம்னு சொன்னோம். வேற ஒண்ணும் இல்ல. இன்னும் உறுதிப்படுத்தலையே. அதாவதுங்க தேர்தல் சமயத்தில் தான் இந்த கூட்டணி வந்து நிரந்தரமானது இல்ல. தேர்தலுக்கு தேர்தல் மாறுபடும், தேர்தலுக்கு தேர்தல் மாறுபடும். நம்ம போன தடவை பிஜேபி கூட்டணியில இருந்தது உண்மை. இது வரக்கூடிய 2026 தேர்தல் அதுக்கு ஏற்ப முடிவெடுப்போம். அதுக்கு இன்னும் டைம் இருக்க, காலம் இருக்க.
டிஎம்கே.
மறுபடியும் சொல்றேன் கேட்டுங்க, பாட்டாளி மக்கள் கட்சி எந்த அணியில சேருதோ அதை வெற்றி பெறும். அது திமுக இருக்கலாம்.
இல்ல அது.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.